வணக்கம், நான் Sathees Alagaratnam. நீங்கள் பார்க்கிறீர்கள் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரத்தில் உள்ள ஒரு பெரிய ஷாப்பிங் மால். இந்த வாரம் இங்கு பிரேசில் நாட்டின் முக்கியமான அம்சங்களை காட்சிப்படுத்தியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கு எல்லா விதமான பொருட்களையும் வாங்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். ஜெனீவா நகரத்தில் நிறைய ஷாப்பிங் மால் இல்லை, கொஞ்சம் பெரிய மால்கள் என்றால் ரெண்டு மட்டும்தான். அதில் இதுதான் பெரியது. இங்கு எல்லா விதமான பிராண்ட்ஸ் பொருட்களையும் நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். Cinema வும் கூட இருக்கிறது. கடைசியாக இங்கு திரையிடப்பட்ட திரைப்படம் இப்போதைக்கு Vidamuyarchi. மளிகை சாமான் பொருட்கள் முதற்கொண்டு Makeup பொருட்கள் வரை எல்லாம் இங்கே கிடைக்கும். குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள், Electronics பொருட்கள், மீன் வகைகள், இறைச்சி வகைகள், இன்னும் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ போடுவதற்கு தயவு செய்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.